ஏய், என்ன நின்னுட்டே இருக்கீங்க? வெளியில போங்க.
அம்மா!
டேய், என்னடா அம்மா? ஏண்டி, உனக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லையா? என் பையன் கூப்பிட்ட உடனே நீ இந்த வீட்டுக்கு வந்துருவியா? உண்மையிலேயே நீ ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்தவளா இருந்தா ஒழுங்கு மரியாதையா நீ இங்க இருந்து வெளியில போயிடு.
அம்மா, நீங்க ரொம்ப எல்லாம் மீறி போயிட்டு இருக்கீங்க.
எல்லாம் மீறி போறது காவேரியா இல்ல நீயாடா? எல்லாருமா சேர்ந்து உனக்கு அதிகமா செல்லம் கொடுத்து வளர்த்தோம்ல, அதான்டா இன்னைக்கு வளர்த்த கடா எங்களையே எட்டி உதைக்குது.
துர்கா, அழாத. அம்மா, இது வரைக்கும் நீங்க சொன்ன எல்லாத்தையுமே வேதவாக்கா கண்ணை மூடிட்டு நான் கேட்டுட்டு இருந்தேன். ஆனா அன்னைக்கு சத்யானி மட்டும் என்னை கூப்பிட்டு திட்டி புத்திமதி சொல்லேனா இந்த மரமண்டைக்கு ஏறி இருக்காது. நான் செஞ்சது பெரிய தப்புன்னு தெரிஞ்சிருக்காது. துர்கா விஷயத்துல நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன்னு அவங்க எடுத்து சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் என்னோட மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அதனால்தான் நான் துர்காவை பார்க்க கிளம்பி போனேன்.
ஓஹோ, கதை அப்படி போகுதா? உன்னை இப்படி ஒரேடியா மாத்துனது அவதானா? ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன். அவளே எட்டு வருஷம் ஆகியும் இந்த ஜமீனுக்கு ஒரு வாரிச பெத்து கொடுக்க துப்பு இல்லாதவ. அவெல்லாம் ஒரு ஆளுன்னு நல்லது கெட்டதெல்லாம் பேசலாமா? கல்யாணம் பண்ணி என் மூத்த பையன் வாழ்க்கைய அவன் நாசம் பண்ணிட்டா. இப்ப என்னடானா உனக்கு தப்பு தப்பா ஏதேதோ சொல்லி கொடுத்து உன்னோட வாழ்க்கையும் கெடுக்க பாக்குறா.
நிறுத்துங்க. இப்ப என்னோட அண்ணி என்ன தப்பா சொல்லிட்டாங்கன்னா அவங்களை இவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்கீங்க.
டேய், உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்னோட அக்காவ கூட கூட ஏத்து பேசிட்டு இருக்க?
அத்தை, இன்னுமா தெரியல உங்களுக்கு? அதான் வார்த்தைக்கு வார்த்தை என்னோட கொழுந்தனாரு பெரிய அண்ணியோட புராணம் பாடுறாரே, அப்பவே தெரிய வேணாமா இது யார் பார்த்த வேலைன்னு? நடக்கிற அநியாயம் எல்லாத்தையும் மேல இருந்து ஒருத்தன் பாத்துக்கிட்டு தான் இருக்கான்.
கடவுள் எப்பவுமே கெட்டவங்க சொல்றத காது கொடுத்து கேட்டா கூட நல்லவங்க வேண்டதை மட்டும்தான் நிறைவேற்றி வைப்பாரு.
ஆ
பாத்தீங்களா அத்த, இவங்க எல்லாரும் மொத்தமா ஒண்ணு கூடி நம்மள இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைக்கிறாங்க.
அண்ணி, கொஞ்சம் வாயை மூடுறீங்களா? நீங்க எப்ப பார்த்தாலும் எரியற விளக்குல எண்ணெய ஊத்துற மாதிரி அவங்களுக்கு ஒத்து ஊத்திக்கிட்டு இருக்கீங்க.
உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? இல்ல நீங்களே தெனாவட்ட இந்த வீட்டுல இருக்கும்போது யாரு மனசையும் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைக்கிற துர்கா இந்த வீட்டுல ஏன் இருக்க கூடாது? துர்கா இனிமே இந்த வீட்டுல தான் இருப்பா. ஒருவேளை துர்கா இந்த வீட்டுல இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலனா நீங்க வேணா கிளம்பி போயிட்டே இருங்க.